அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் சேனல் நேயர்களுக்கு அடியேனின் பரிபூர்ணமான வணக்கங்கள். நம்ம பார்க்கிற மருத்துவ தலைப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது சியாட்டிகா. SCIATICA, அடிமுதுகு நரம்பு வலி. அடிமுதுகு நரம்பு வலி, சியாட்டிகா. இது ஒரு மோசமான நோய். இது சிம்டம் எப்படி இருக்குன்னா, படுத்திருப்போம், இந்த பகுதி இருக்கு இல்லையா, இடுப்பு பகுதி பின்னால், அதாவது ஸ்பைனல் கார்டுடைய இறக்கத்தில் லம்பார் பகுதியில் அந்த இடத்துல பெயின் வந்த உடனே அந்த பெயின் அப்படியே பட்டக்ஸ் மூலமாக கீழ் பாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸ்டார்டிங் பிளேஸு இங்கே கீழே பாதம் ஃபுல்லாக வரைக்கும் தொட முட்டியெல்லாம் போகும். நீங்கள் எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா சில நேரம் மூமெண்ட்டில் விட்டுரும், இல்லைன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், வலிக்கும். இதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை எப்படி என்னன்னு. இது ஒரு நரம்பியல் ப்ராப்ளம். இந்த உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை ஒரு நரம்பு ஓடுது, ஒரு சிங்கிள் நரம்பு உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை ஓடுது. அது பேர் sciatica. Sciatica, SCIATICA. அப்போ இந்த பகுதியில் ஏதாவது அடி விழுதல், அந்த நரம்பில் பஞ்சராகுதல், வீங்குதல், ஏதோ ஒரு பாதிப்பு அதில் ஏற்பட்டால் இந்த அடி முதுகு நரம்பு வலி ரொம்ப கஷ்டப்படுது. நீங்கள் ஒரு நாள் ட்ரெயினில் போகிறீங்கன்னு வைங்க, ட்ரெயினில் போய் இறங்கிடுங்க, வீட்டுக்கு போய் இறங்கும் போது பாருங்கள், ட்ரெயின் விட்டு நடக்கவே முடியாது. இந்த பாதிப்புள்ள நடந்து போகிறதுக்குள்ளே பாடா படுத்து எங்கேயாவது போய் உட்காந்துருந்தீங்கன்னு வைங்க, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காந்துட்டு எழுந்திச்சிங்கன்னா வலிக்காது. இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஆபத்தான ஒரு நோய். இதுக்கு என்ன செய்யலாம்? முதல்ல வெள்ளை பூண்டு பால். பூண்டில் ரெண்டு டைப் இருக்கு, ஒரு பூடு, வெள்ளைப்பூடு.
ஒரு பூடுனா சின்ன வெங்காயம் மாதிரி சிங்கிள் பீஸாக இருக்கும். இப்போ ரசப்பூடுனா பல்லு பல்லாக இருக்கும், 10 பல்லு 8 பல்லு குறையாமல் இருக்கும். ரசப்பூடுன்னு இது ஒரு சிங்கிள் பூடு. ஒரு பூடுங்கிறது சின்ன இதாக இருக்கும், ஒரே சைஸில் இருக்கும், அது ஒன்று தான், சின்ன வெங்காயமாக இருக்கும். அதற்கு பேர் ஒரு பூடு. விலை கூடுதலாக இருக்கும். ரசப்பூடை விட பாதி பங்கு விலை கூட இருக்கும். அந்த சிங்கிள் பூடை எடுத்துக்க வேண்டும். ஒரு 4-5 எடுத்துக்கோங்க, அல்லது 100 கிராம் எடுத்துக்கோங்களேன். தோலெல்லாம் நல்லா உரித்து அந்த தோல் உரிக்கப்பட்ட ஒரு பூடு 100 கிராம், ஒரு 200 ml பசும் பால். இது பூரா நைட்டில் சாப்பிட வேண்டியது. இதை எடுத்து சுட வச்சு இதையும் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடணும். பர்னரை நல்லா இது பண்ணி, அல்லது வெந்நீரில் வேக விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை அப்படியே எடுத்து பாலில் போட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரம் வந்துடும். டைரெக்டாகவே பாலில் போட்டிங்கன்னா வேக நேரம் ஆகும். கொஞ்சம் வெந்நீரில் வேக விட்டுட்டு பிறகு அதை அப்படியே எடுத்து பாலில் போட்டு பாலில் சுட வச்சு, அப்போ பாலில் அது வெந்துடும். எது பூடு. அப்போ இந்த 200 ml பால், 100 கிராம் ஒரு பூடு, இது சேர்ந்த உடனே கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா வெள்ளைப்பூடு பக்குவமாக வெந்துடும். அதை அப்படியே எடுத்து சாப்பிடணும், படுத்துடணும். தொடர்ந்து ஒரு வாரமாவது எடுக்கணும். எடுத்தால் இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். அது மாதிரி ஊட ஊட ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளியணும், ஒரு அரை ஸ்பூன் தேன், ஒரு 200 ml water அல்லது 150 ml water. So 150 ml 200 ml water, அரைப்பழம் lemon juice, அரை ஸ்பூன் தேன் போட்டு நல்லா ஆற்றுங்க. அற்புதமான ஒரு டானிக். இதற்கு ஈக்குவலாக ஒரு டானிக் உலகத்திலே கிடையாது. அதை குடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 தடவையாவது இந்த டானிக்கை குடிக்கலாம். அடுத்து நட்மெக், சாதிக்காய்ன்னு சொல்லுவாங்க. சாதிக்காய் அது ஒரு 4 பீஸ் 5 பீஸ் வாங்குங்க. காஞ்சி போயிருக்கும், அதை தட்ட வேண்டியிருக்கும். சுத்தியில் வச்சோ கல் வச்சோ தட்டணும். நட்மெக்குன்னு பேர். அந்த சாதிக்காயை தட்டி பவுடராக்கி அதை ஒரு வடச்சட்டியில் போட்டு சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அதில் விட்டு அதை அப்படியே கிண்டணும். வடச்சட்டியில் நல்லெண்ணெய், ஒரு 4-5 சாதிக்காய் தட்டி பவுடராக்கி போட்டு கொதிக்க விட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கும். ஒரு தைலம் மாதிரி வரும்.
வந்தவுடனே அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணுங்க. ஃபில்ட்ரு பண்ணி அதை ஒரு பாட்டில் எடுத்து வச்சு மூடிட்டு அந்த பாட்டில் கொண்டு போய் வெயிலில் வைங்க. நல்ல உச்சி வெயில், ஒரு 11 மணி 12 மணி வெயிலில் வைங்க. ஒரு 3 மணி நேரம் வெயில் இருக்கட்டும். இந்த வெயில் வந்து கண்ணாடி பாட்டில் வழியாக உள்ளே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த சூரிய ஒளி இந்த தைலத்தை பதப்படுத்தும். இதுக்கு சூரிய ஒளி புடம் போடுதல்னு பேர். ஒரு 3 மணி நேரம் வச்சு கீழே கொண்டு வந்துடும். அவ்வளோதான், இந்த தைலம் ready. It is external use, வெளிப்புறத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தைலம். இப்போ இந்த சொசைட்டிக்கா, அதாவது சியாட்டிக்கா, எங்கெல்லாம் வந்துச்சோ எங்கெல்லாம் பெயின் நிச்சயமாக இங்கே இருக்கும், அங்கே கீழே எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி ரப் பண்ணி வச்சுருங்க. ராத்திரி படுக்கும்போது இந்த தைலத்தை பயன்படுத்திக்கிட்டே இருந்தீர்களானால் வலி குறையும். கொஞ்ச நாளில் அந்த தொந்தரவு வந்து வெளியேற வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அற்புதமானது கொத்தவரங்காய், கிளஸ்டர் பீன்ஸ், சீனி அவரைக்காய்ன்னு சொல்லுவார்கள். இன்றைக்கு நம்ம நாட்டில் இருந்து அதிகமாக அமெரிக்கா வாங்கக்கூடிய பொருள் சீனி அவரைக்காய். It is highly exported. ஏன் அவன் வாங்குறான் அமெரிக்காக்காரன்? சும்மா எதையும் வாங்க மாட்டான். அவன் என்ன சொல்கிறான், ராக்கெட்டில் போகும்போது ஸ்பேஸில் அது ஒவ்வொன்றுக்கும் ஆயில் தேவைப்படுது, இந்த லூப்ரிகேஷன். அதற்கு இந்த சீனி அவரைக்காய் ஆயிலை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு தகவல் தொடர்பு அப்படின்னு தெரியுது. தகவல் தொடர்பே உடம்பில் நடக்கக்கூடிய பகுதி நரம்புகள். ரத்தம் ஓடுறது ரத்த குழாய், சமிக்கைகள் போவது நரம்புகள். அப்போ நரம்பு மூலமாக தான் போகுது. அப்போ நரம்புல ஒரு டிஃபெக்ட்டுக்கு இந்த கொத்தவரங்காய் வரும். அப்போது 10 கொத்தவரங்காய் எடுத்து நல்லா அலசி கட் பண்ணி ஒரு இரும்பு செய்து வடத்தைன்னா பாத்திரத்தை வச்சு அதில் வேக விடுங்க. தண்ணியை விட்டு ஒரு எலுமிச்சம்பழம் எடுங்க. அப்படியே மேற்தோலோட, தோலை வெளியே விட்டுறக்கூடாது, நல்லா நறுக்குங்க. அப்போ சின்ன சின்ன துண்டாக நறுக்கணும். எலுமிச்சம்பழம் ஒரு பழம் போதும். சாறும் இருக்கும், சதையும் இருக்கும், மேற்தோலும் இருக்கும். அதை இதுக்குள்ள அப்படியே ஒரு பழத்தை போட்டு அப்படியே லேசாக சுட வைங்க. சுட வச்சு அப்படியே இது பண்ணி வடிகட்டி அந்த ஜூஸை குடிக்கணும். எலுமிச்சம்பழம் புளிப்பு, அதனுடைய தோல் கசப்பு.
அப்போ இந்த சீனியரக்காவை இப்படி சாப்பிட்டீங்கன்னா இந்த நோயிலிருந்து வெளியேறலாம். பிறகு சீனியரக்காயை வேக வைக்கிறது, பொரிக்கிறது, புளிக்குழம்புல போடுறது, அதெல்லாம் சமையல் செஞ்சு சாப்பிடணும். அப்போ 4 இது சொன்னேன்: வெள்ளை பூண்டு பால், எலுமிச்சை ப்ளஸ் தேன், அடுத்து சாதிக்காய் தைலம், அடுத்து கொத்தவரங்காய் சூஸ் அல்லது சூப் எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக கேட்கும். ஆசனங்கள் இருக்கு. சில ஆசனங்கள் இந்த சியாட்டிகாக்கு கேட்கும். பவளமுத்து ஆசனம் ஒன்று இருக்கு, சலபாசனம் ஒன்று இருக்கு, புஜங்காசனம் என்று ஒன்று இருக்கு, சவ ஆசனம், சவ ஆசனம் சாந்தி ஆசனம் அப்படியே படுத்து கிடக்கிறது. புஜங்காசனங்கிறது பாம்பு மாதிரி கழுத்தை அப்படி மேலே தூக்கி அப்படி. அப்போ இந்த ஆசனங்கள் இதற்கு உதவும். அப்போ சியாட்டிக்காக்கு உணவு சொல்லிட்டேன், என்ன மருந்துன்னு உணவே ஆதரவு சொல்லிட்டேன், ஆசனத்தையும் சொல்லிட்டேன். இதை செய்தீர்களேயானால் இதிலிருந்து வெளியேறி விடுவீர்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க. உடனடியாக பெல் பட்டனை அமைக்குங்க. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க அது உதவி செய்யும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உடனடியாக ஃபார்வர்ட் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.